இந்த ஒரு வீடியோவை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. நேற்றுக்கு ஃபுல்லா இன்ஸ்டாகிராம்ல இந்த வீடியோ தான் பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு. இந்த வீடியோ எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய்லாந்து. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு விஜய் ஃபேன்ஸ் வந்துட்டு இவர்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா டிவிகே தளபதி விஜய் அப்படின்னு கத்துவாங்க. ஆனா அவருக்கு ஒண்ணுமே புரியாது. அவர் தளபதி ஹே அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாரு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு ஒண்ணுமே புரியாது. இதை வச்சுட்டு பாத்தீங்கன்னா டிவிகே நானே தற்கொலை பசங்க தான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பயங்கரமா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சானுங்க. சரி, இதை நம்ம அப்படியே விட்டுருவோம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா புதுசா இன்னொரு ஃபுட்டேஜ் பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கே ஐடி விங்கும் சரி நம்ம மஞ்சப்பொடி மாமாவும் சரி ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பாருங்க.
T V K!
What?
T V K!
Thalapathy Vijay, South India. Chief Minister of India. Bro, what the fuck? Hey! Is these yours?
I, I love you. I, yeah, this is mine, bro.
Bro, bro, why you giving me your shoe?
Vijay!
Why did he, why did he give me his shoes?
அந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்துட்டு இவர்கிட்ட செருப்பு கொடுக்குற மாதிரி காட்டியிருப்பாங்க. அவன் தான் வந்துட்டு டிவி கே விஜய் தளபதி அப்படின்னு சொல்லி கத்துற மாதிரி எல்லாம் காட்டியிருப்பானுங்க. ஆனா அவன் உண்மையாலுமே என்ன கத்துனா அப்படின்றத நீங்களே பாருங்க.
Yeah, I didn't plan it.
Yo, speed, speed!
What the fuck?
Save for me, save for me!
Yo, don't bang on the car! Bro, what the fuck? Hey!
எவனோ ஒருத்தன் வந்துட்டு செருப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இவர் கெட்ட வார்த்தையிலே பேசுவாரு. ஆனா அது வந்துட்டு அந்த விஜய் ஃபேன்ஸ் தான் அப்படின்னு சொல்லி தப்பா எடிட் பண்ணி பாத்தீங்கன்னா போர்ட்ரேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாம கிடைச்சதுல வீடியோ அப்படின்னு சொல்லி உடனே யூடியூப்ல பாத்தீங்கன்னா இது ஒரு கண்டென்ட்டாவே மாத்தி போட்டிருக்கான் நம்ம முருகன்.